Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G K questions பார்க்கலாம். அணு எண் என்பது அணுவில் இருக்க புரோட்டான்களின் எண்ணிக்கை. வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் யாரால் வடிவமைத்து தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஜவஹர்லால் நேரு. உலக தகவல் சமூக உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் வந்து ஜெனீவா. உலக சமுத்திர தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து ஜூன் எட்டு. ஹெப்படைட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு எது? ஆன்சர் வந்து ஈரல். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான ஆசியாவின் தலைசிறந்த ஸ்குவாஷ் பயிற்சியாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார் பார்த்தீங்கன்னா சைரஸ் போன்சா. அமெரிக்காவிற்கான பாகிஸ்தான் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் பார்த்தீங்கன்னா ஐஜாஸ் அகமது சௌத்ரி. வாள்வீச்சு போட்டியில் இந்தியா சார்பில் தங்கம் வென்ற முதல் பெண் வந்து பார்த்தீங்கன்னா பவானி தேவி. உலக பல்லுயிரின பெருக்க தினம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும் தினம் வந்து மே இருபத்தி ரெண்டு. மிக இலகுவான துகள் பார்த்திங்கன்னா எலக்ட்ரான். பெருமளவு ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களை கொண்டுள்ள அடுக்கு பார்த்திங்கன்னா வெளியடுக்கு, அதாவது எக்ஸோஸ்பியர். கணுக்கள் அப்படிங்கிறது சுழி இடப்பெயர்ச்சி நிலை. ஒளி அலைகள் பார்த்திங்கன்னா எந்திரவியல் அலைகள் அப்படின்னு சொல்லலாம். நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சிறிய மலைத்தொடர் வந்து கொல்லிமலை. டில்லி சலோ அப்படின்ற கோஷத்தை வந்து முழங்கியவர் வந்து பார்த்திங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கான எந்த ஆண்டுக்கான இந்திரா அமைதி விருது அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. எந்த மாநிலத்தினுடைய தேர்தல் ஆணையாளராக மாலிக் பெரோஸ் கான் நியமிக்கம் செய்யப்பட்டுள்ளார் நியமனம் செய்யப்பட்டிருக்கார் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. எந்த மண்டலத்தில் ரேடியோ அலைகள் எதிரொலிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து அயனி மண்டலம். திரவமானிகள் அமைப்பதில் கீழ்காணும் எந்த விதி பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதத்தல் விதி. ஒரு மின்னோட்டம் தாங்கிய கடத்தியில் உருவாகும் வெப்பம் மின்னோட்டத்தினுடைய இருமடிக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஜியாலஜி அப்படிங்கிறது பூமியின் மேற்படிப்பை பற்றிய படிப்பு. எண்ணெய் விளக்கில் திரியினுடைய வழியை எண்ணெய் உயர்வது நுண்புழை செயல். எரிபொருளின் பாதை பரவளையமாகும். கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. கூற்று ஏ பார்க்கலாம். தேனிரும்பு காந்த கேடயமாக பயன்படுத்தப்படுகிறது. தேனிரும்பு காந்த விசை கோடுகளை பெருமளவே தன்னகத்தே கொண்டுள்ளது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மின்மாற்றிகள் பயன்படுவது ஏசி மின் அழுத்தத்தை உயர்த்த அல்லது தாழ்த்த. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் தாய்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் நாற்பத்தி ஒன்பது கிலோ எடை பிரிவு தங்கப்பதக்கம் வென்றவர் யார் பார்த்தீங்கன்னா ஷியாம் ஷியாம் குமார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிசிசிஐ சார்பில் வழங்கப்படும் பாலி உம்ரிகர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்திய வீரர் யார் பார்த்தீங்கன்னா Virat Kohli. Watt is equal to volt into ampere. கீழ்கண்டவற்றில் எது வந்து குறைக்கடத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கான். அதுக்கப்புறம் ஒரு உலோக தகட்டில் ஒரு சிறு துளை உள்ளது. அத்தகட்டின் வழி வெப்பநிலை அதிகரிக்கும் போது துளையினுடைய விட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பொறுத்துக பார்க்கலாம். போர் ஆன்சர் வந்து ஹைட்ரஜன் அணுவினுடைய மாதிரி. ஐன்ஸ்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஒளிமின் விளைவு. சாட்விக் வந்து நியூட்ரான். பிராக்லி வந்து பொருள் அலைகள்.
அங்கன்வாடி குழந்தைகளுக்கு கல்வி நிறைவு சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. சமையல் சோடாவின் வேதிப்பெயர் வந்து சோடியம் பைகார்பனேட். குளோரினின் வெளுக்கும் தன்மைக்கு காரணமான வேதிவினை வந்து குளோரினேற்றம். கீழ்கண்டவற்றுள் தாது அல்லாத பொருள் எது பார்த்தீங்கன்னா தேனிரும்பு. ஆல்கஹால்களில் இருப்பது பார்த்தீங்கன்னா ஓஹெச் தொகுதி. அமினோ அமிலத்தினுடைய பலப்படி வந்து சர்க்கரை. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார். ஒரு செல்லில் ரைபோசோமின் முக்கிய பங்கு யாது பார்த்தீங்கன்னா புரத உற்பத்தி. எந்த மொழியில் எழுதப்பட்ட சிறந்த கவிதை அல்லது உரைநடைக்காக வியா சம்மான் விருது வழங்கப்படும்? ஆன்சர் வந்து இந்தி மொழி. உலக சுகாதார தினம் கொண்டாடப்படும் நாள் வந்து ஏப்ரல் ஏழு. பொறுத்துக பார்க்கலாம். பூவிதழ் வந்து ஒரு வித்திலை தாவரம். புள்ளி வட்டம் ஆன்சர் வந்து துணை பாகம். சூலகம் வந்து சூலிலை. தொடு இதழ் அமைவு பார்த்தீங்கன்னா சீத்தாப்பூ. தாவர வகைப்பாட்டியலினுடைய மற்றொரு பெயர் பார்க்கலாம், வகைப்பாட்டு தாவரவியல். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது பெற்றவர் பார்த்தீங்கன்னா புலவர் ப வீரமணி. இந்திய அறிவியல் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினேழு நடைபெற்ற இடம் வந்து திருப்பதி. எந்த ஆண்டு முதல் உலக வலசை போதல் தினம் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு. எதிர் உயிரி பென்சிலின் மருந்து எதிலிருந்து உருவாகிறது பார்த்தீங்கன்னா பூஞ்சை. புளோயம் திசுக்கள் டேஷால் ஆனவை. சல்லடை திட்டுக்களால் சல்லடை தட்டுக்களால் ஆனவை. ஒரு பாக்டீரியா செல்லில் சுவாசித்தல் நடைபெறும் இடம் வந்து புரோட்டோபிளாஸ்மிக் சவ்வு. பாலூட்டிகளில் சிவப்பணுக்களின் முக்கிய பண்பு பார்த்தீங்கன்னா உட்கரு இல்லை. கீழ்கண்டவற்றுள் எது மெண்டலின் இரட்டை பண்பு கலப்பு விகிதமாகும்? ஒன்பது is to மூணு is to மூணு is to ஒன்று. எலிசா சோதனை எந்த நோய்க்காக நடத்தப்படுகிறது? ஆன்சர் வந்து எய்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆட்டோ எக்ஸ்போவில் இந்தியா எக்ஸ்போ மார்ட்டில் மோட்டார் ஷோ நடைபெறும் பகுதி வந்து நொய்டா. புவிக்கு அருகில் இருக்க கோள் வந்து வெள்ளி. தூசுக்களாலும் வாயுக்களாலும் ஆன உறைந்த பனிப்பந்து நட்சத்திரம் தொட்டபெட்டா எனும் சிகரம் எங்கு அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா நீலகிரி. கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? ஆன்சர் வந்து கட்டாக் கிருஷ்ணா. சிமெண்ட் தொழிலில் பயன்படும் மூலப்பொருள் வந்து சுண்ணாம்புக்கல். பந்திப்பூர் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து கர்நாடகா. இந்தியாவில் முதன் முதலாக பருத்தி ஆலை எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து கொல்கத்தா. இந்தியாவின் எப்பகுதி நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது? சிந்து கங்கை சமவெளி. புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை காந்தியடிகள் எங்கிருந்து ஆரம்பித்தார்? சபர்மதி ஆசிரமம். முதல் இந்திய சுதந்திர போர் எந்த வருடம் நடைபெற்றது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. காமன்வெல்த் மா நாடுகளினுடைய தலைமை தணிக்கை அதிகாரிகளின் இருபத்தி மூணாவது மாநாடு நடைபெற்ற நாள்கள் மார்ச் இருபத்தி ஒன்று முதல் மார்ச் இருபத்தி மூணு வரை. இந்தியாவில் எம்மாநிலம் மின்னணுவியல் நகர் என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பெங்களூர்.
ஏழை மக்களினுடைய எண்ணிக்கையும் எல்லையும் நிர்ணயிக்கும் வரைகோட்டினை குறிப்பது எது பார்த்தீங்கன்னா வறுமை கோடு. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் கால இடைவெளி பார்த்தீங்கன்னா பத்து வருடங்கள். இந்திய அரசியல் அமைப்பில் திருத்தம் கொண்டு வரும் முறையானது தென்னாப்பிரிக்க அரசியல் அமைப்பை பின்பற்றியது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியானது உயிர் என கருதப்படுகிறது? நீதி புனராய்வு. பில் இங்கிலீஷ் எந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றார்? ஆன்சர் வந்து நியூசிலாந்து. அடிப்படை கடமைகளை அரசியல் அமைப்பில் சேர்க்கப்பட்ட வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஒரு நபர் இந்தியாவில் குடியுரிமை பெறுவதற்கான உரிமை பெற இந்தியாவில் குடியிருக்க வேண்டிய காலம் வந்து ஐந்து வருடங்கள். பதினெட்டு வயது பூர்த்தியான அனைவருக்கும் அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவு வாக்குரிமை அளிக்கிறது? ஆன்சர் வந்து விதி முன்னூற்றி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான பாலண்டி ஒரு விருதினை பெற்றவர் யாருன்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ. மங்கள் பாண்டே இதில் எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கலகம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.